ஜனக ஜனனி தவாதாரே மூலே சக சமயயா லாஸ்யபரயா நவாத்மானம் மத்யே நவரச மகாதாண்டவ நடம் உபாப்யாம் ஏதாப்யாம் உதயவிதிம் உத்திச்ச தயயா சனாதாப்யாம் ஜக்ஞே ஜனக ஜனனீமத் ஜகத் இதம். தவ உனது ஆதாரே மூலே மூலாதாரச் சக்கரத்தில் லாஸ்யபரயா பெண்பாலாரக் கூறிய லாஸ்யம் எனும் நடனத்தில் ஈடுபட்டவளும் சமயயா சக சமயா எனப்படுபவளுமான உன்னுடைய உருவ பேதத்துடன் நவரச மகாதாண்டவ நடம் ஆண்பாலுக்கு உரிய தாண்டவம் எனும் நடனத்தை நவரசங்களுடன் மகத்தான முறையில் ஆடுகின்ற நவாத்மானம் ஆனந்த பைரவர் என்ற பெயரில் ஒன்பது வியூகத்துடன் கூடிய சிவனின் உருவ பேதத்தை மன்யே தியானிக்கிறேன். உதயவிதம் சிருஷ்டியை ஆரம்பிக்கும் முறைமையை தயையா தயையுடன் உத்திச்சிய உத்தேசித்து சனாதாபியாம் ஒருவருக்கு ஒருவர் ஆசிரியமான தம்பதியாக ஆன ஏதாபியாம் உபாபியாம் இந்த உங்களது ஜோடியால் இதம் ஜகத் இவ்வுலகு ஜனக ஜனனீமத் தந்தையும் தாயும் உடையதாக ஜக்ஞே ஆகிறது. மூலாதாரம் என்ற அடிசக்கரத்தில் அம்பாளை சுவாமியோடு ஆராதித்து முடிக்கிற ஸ்லோகம். இங்கே சுவாமியை நவாத்மானம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அந்த திவ்ய தம்பதியை சேர்த்து சேர்த்து சொல்கிற ஸ்லோகங்களில் முதலாவதான சரீரம் துவம் சம்போவில் இதே நவாத்மா பேர் வந்தது. முடிவான ஸ்லோகத்திலும் அதையே திருப்பியிருக்கிறார். இங்கே அது மூலாதார சக்கரத்தில் உள்ள ஈஸ்வரனின் ரூப பேதமான ஆனந்த பைரவரை சொல்வதாகும். இதோடு சக்கர சமாச்சாரம் பூர்த்தியாவதால் நவாத்மா என்பதற்கு காலம் முதலான நவ வியூகம் உடையவர் என்பது மட்டுமில்லாமல் சக்கரங்கள் ஆறு பிளஸ் அவற்றில் இருக்கும் கிரந்திகள் என்ற முடிச்சுகள் மூன்று இரண்டும் சேர்ந்த ஒன்பதற்கு ஆத்மாவாக இருப்பவர் என்று அர்த்தம் பண்ணலாம். இங்கே ஆனந்த பைரவருக்கு ஸ்திரீலிங்கமான பெண்பாலான ஆனந்த பைரவி என்ற பெயரோடு அம்பிகை இருக்கிறாள். அவருக்கு சமமானவள் ஆதலால் சமயா என்ற பெயரை ஆச்சாரியால் போட்டிருக்கிறார். தவாதாரே மூலே என்ற ஆரம்பம் புரோஸ் ஆர்டரில் தவ மூலாதாரே உன்னுடையதான மூலாதாரத்தில் என்று அம்பாளை பார்த்து ஆச்சாரியால் சொல்வதாக ஆகும். சமயயா சஹா என்றால் சமயாம்பாளான ஆனந்த பைரவியுடன் அவளுக்கு லட்சணம் சொல்லியிருக்கிறது லாஸ்யபரா என்று. ஒருத்தர் தியானத்தில் ஒருமுகமாக ஈடுபட்டிருக்கிறார் என்றால் அவரை தியானபரர் என்கிறோம் அல்லவா? அப்படி லாஸ்யபரா என்றால் லாஸ்யத்தில் பூர்ணமாக ஈடுபட்டவள் என்று அர்த்தம்.
லாஸ்யம் என்றால் பெண்கள் செய்கிற நாட்டியம், அது லலிதமாக இருக்கும். புருஷர்கள் ஆடுகிற நாட்டியம் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அதற்கு தாண்டவம் என்று பெயர். நடராஜா தாண்டவம், சிவகாம சுந்தரி லாஸ்யம். நிருத்தம் என்கிற தாள விந்யாசமும் ஜதிபேத கதிபேதங்களும் தாண்டவத்தில் முக்கியம். லாஸ்யத்தில் பாவம், மனோபாவம், முகபாவம் முக்கியம், அபிநயம் முக்கியம். இந்த இயல்புகளை ஒட்டியே அந்த நாட்டிய வகைகளை மாஸ்குலின் ஃபெமினின் என்று ஆண்பால் பெண்பாலாக வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பழைய நாளில். இப்போது எல்லாமே மாஸ்குலின் ஆகிக் கொண்டு வருகிறது. பரமேஸ்வரனுக்கு மகாநடன் என்று பெயர். அமரகோசத்தில் கூட மகாகாலோ மகாநடகா என்று வருகிறது. அவர் ஆடாவிட்டால் இந்த உலகம் ஆடாது, அசையாது. இது அழிய வேண்டுமானால் அதற்கு அவர் சம்ஹார தாண்டவம் ஊழி கூத்து என்று டான்ஸ் ஆட வேண்டியிருக்கிறது. அவரை அசைப்பதே அம்பாள்தான் என்று முதல் ஸ்லோகத்திலேயே சொல்லிவிட்டபடியால் அவர் இப்படி அமர்க்களமாக ஆடுகிறார் என்பதும் அவள் காரியம்தான் என்று ஏற்படுகிறது. அவரை ஆர்ப்பாட்டமாக ஆடவிட்டுவிட்டு அவளும் வந்து கூட சேர்ந்து பரம கோமளமாக லாஸ்ய நடனம் செய்கிறாள். நாம் வெளிலோகத்தில் கையால் காலால் ஆடுவது ஓடுவது, உள்ளுக்குள்ளே எந்த பாவம் ஏற்பட்டாலும் கோபமோ சோகமோ காமமோ எது வந்தாலும் அதற்கு ஏற்றபடி நம் நாடி நரம்புகள் ஆடுவது எல்லாவற்றுக்கும் காரணம் இப்படி அந்த அகமுடையான் பெண்டாட்டி ஆடுகிற ஆட்டம்தான். சோகம் வந்தால் கண் ஏன் துடிக்க வேண்டும்? கோபம் வந்தால் உதடு ஏன் துடிக்க வேண்டும்? நம் எல்லோருக்குள்ளும் அந்தர்யாமியாக பரமேஸ்வரன் தானே இருக்கிறான். அவன் நவரசங்களோடும் சம்பந்தப்படுவது போல ஆடுவதால் தான் நமக்கு இந்த ஆட்டங்கள் ஏற்படுகின்றன. இதெல்லாம் பாவப்பிரதானமான லாஸ்யத்தைச் சேர்ந்தது. ஆகையால் பரமேஸ்வரன் அம்பாளின் லாஸ்யத்தோடு சம்பந்தப்பட்டு நவரசங்களை காட்டுகிற நிலையைச் சேர்ந்தது. பாவம் இல்லாமல் அநேக ஆட்டங்கள் இயற்கையில் இருக்கின்றன. லோகங்கள் எல்லாம் அததன் அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஆடுகின்றன. கிரகங்கள் சூரியனை சுற்றி டான்ஸ் பண்ணிக் கொண்டு வருகின்றன. காற்று அடிக்கிறதே, அது ஒரு டான்ஸ். நெருப்பு தலையை விரித்து கொண்டு கொழுந்துவிட்டு பரவுகிறது, ஒரு டான்ஸ். ஜலம் வெள்ளமாக பாய்கிறதும் டான்ஸ். இதெல்லாம் பாவம் சேராத தாண்டவம். ஆனால் இவற்றால் நம்மிடம் பல பாவங்கள், ரசானுபவங்கள் உண்டாகின்றன. தென்றல் அடித்தால் சந்தோஷமாக இருக்கிறது. அதே காற்று புயலானால் பயமாக இருக்கிறது. புயல் நம்மை பாதித்தும் விட்டால் ஒரே அழுகை, சோகம் உண்டாகிறது. சந்திரன் அது பாட்டுக்கு என்னவோ நிலாவை கொட்டிக் கொண்டிருந்தாலும் நிலாவினால் தான் விரகம் அது இது என்று கவிகள் பெருசாக கட்டுகிறார்கள். ஆகவே தாண்டவமும் லாஸ்யமும் சிவசக்திகள் மாதிரி பரஸ்பர சம்பந்தப்பட்டுள்ளதாக இருக்கின்றன.
இந்த ஸ்லோகத்தில் இதைத்தான் சொல்லியிருக்கிறது. லாஸ்யபராவான சமயாவோடு ஆனந்த பைரவ மூர்த்தி நவரச பரிதமான மகா தாண்டவ நாட்டியம் ஆடுகிறார் என்று சொல்லியிருக்கிறது. மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் பெயர் இருக்கிறது. ஆனால் அங்கே சொன்னது சம்ஹார தாண்டவம், இங்கே சொல்வது சிருஷ்டி தாண்டவம். அங்கே சுவாமி அப்படி சம்ஹார தாண்டவம் ஆடும்போது அம்பாள் தாயார் அல்லவா, அதனால் அதை வெறுமே சாட்சி மாத்திரமாக பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கிறாள். சிருஷ்டி நாட்டியத்தின் போதோ தானும் பதியின் தாண்டவத்தோடு கூட சேர்ந்து தன்னுடைய பங்காக லாஸ்யம் பண்ணுகிறாள். சாட்சினி சாட்சியாய் பார்த்து கொண்டு மாத்திரம் இருக்கிறாள் என்று சகஸ்ரநாமம் சொன்னாலும் அந்த சம்ஹாரத்தின் போது கூட அவர் அக்னி பிரவாகமாக பொங்கவிட்டு பொசுக்கும் போது அவள் அருள் மழை பொழிந்து குளிர பண்ணுகிறாள் என்று ஆச்சாரியாள் சொல்வதாக சொன்னேன். அதனால் சம்ஹாரம் நடக்காமல் பண்ணிவிட்டாள் என்று அர்த்தமில்லை. லோக லீலையில் அதுவும் ஒரு அங்கமாக நடந்தாக வேண்டும் என்று அவளேதான் திட்டம் போட்டு அதற்கு ருத்ரனை அதிகாரியாக அப்பாயின் பண்ணியது. அதனால் அங்கே குளிரப் பண்ணுவது என்பது ஆபரேஷன் பாட்டுக்கு கத்தியை போட்டு அறுத்து பண்ணும்போதே மயக்க மருந்து கொடுக்கிற மாதிரிதான். இராணுவம் சண்டை திட்டங்கள் போட்டு பண்ணுவதை கூட ஆபரேஷன் என்றுதான் சொல்வது. அப்படி இது ருத்ரனுடைய சம்ஹார ஆபரேஷன். அப்புறம் மறுபடி சிருஷ்டி, அவரே ஆனந்த பைரவராகி ஆனந்த பைரவியான அம்பாளுடைய கோஆபரேஷனோடு நடனமாடியே சிருஷ்டிப்பது. மூலாதாரத்தில் ஆனந்த பைரவ ஆனந்த பைரவிகளின் தாண்டவ லாஸ்யத்தை தியானம் செய்கிறேன் என்கிறார். ஆனந்த பைரவி என்பது ராகத்தின் பெயராக இருக்கிறது. அது பாட்டு. இங்கே ஆட்டமும் சேர்ந்து இருக்கிறது. ஆனந்தம் வந்தால்தான் ஆடுவது பாடுவது எல்லாம். வெள்ளைக்காரர்கள் குடித்து குதித்து பால் டான்ஸ் என்று ஆடுகிறார்கள். ஆனந்தப்படத் தெரியாத நாம் மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். சாக்ஷாத் ஈஸ்வரனும் அம்பாளும் ஆனந்த பூரிப்பில் நாட்டியம் ஆடுகிறார்கள். அவர்கள் அப்படி இருக்கிறார்களே என்று நாம் ரொம்ப சுவாதீனம் எடுத்துக்கொண்டு விடக்கூடாது. அதனால்தான் ஆனந்தத்தோடு பைரவம் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பைரவம் என்பது பயமுறுத்துவதை, கோபத்தை, உக்கிரத்தை காட்டுவது. நம்மை நல்ல கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக இப்படி. பைரவ குணம் டெம்பரரி தான், ஆனந்தம்தான் அவர்களுடைய பர்மனன்ட் குணம். பெரிய ஆனந்தம் என்ன? அன்பா இருப்பதுதான். சர்வபூத தயைதான் இந்த தம்பதியின் ஆனந்தம். தயையா தயையினால் என்று மூன்றாம் வரியின் முடிவில் வருகிறது. தயையால் என்ன பண்ணுகிறார்கள்? லோக சிருஷ்டியை பண்ணுகிறார்கள். இது என்ன தயை? சிருஷ்டியால் தான் அத்தனை அனர்த்தமும். இதை பண்ணுவது தயையே இல்லை, குரூரம்தான் என்று தோன்றலாம். அப்படி இல்லை. இப்போது சிருஷ்டி பண்ணாமல் இவர்கள் நிறுத்திவிட்டாலும் இதற்கு முன்னாடி சிருஷ்டி என்று எப்போதோ ஏற்பட்டுவிட்டதே. ஒரு சிருஷ்டி முடிந்ததும் பிரளயத்தில் எல்லாருக்கும் ரெஸ்ட், மறுபடி சிருஷ்டி. இப்படி மறுபடி பண்ண வேண்டாம் என்பதுதான் சுவாமி எங்கள் கட்சி என்றால் அதில் இருக்கிற தப்பை சொல்கிறேன். ஏழு நாளானால் ஒரு வாரம், முப்பது நாள் ஒரு மாசம் என்கிற மாதிரி சிருஷ்டி காலம் என்றும் இத்தனை லட்சோபலட்சம் வருஷம் என்றும் ஒரு கணக்கு உண்டு. அது ஆனவுடன் பிரளயம் வந்தாகணும். இப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிரளயம் வருகிறது என்றால் சரியாக அந்த சமயத்திலேயே சகல ஜீவராசிகளுக்கும் கர்மாவெல்லாம் தீர்ந்து அவர்கள் மோட்சத்திற்கு அருகராகி அருகதை பெற்றவர்களாகி இருப்பார்களா என்ன? அது எப்படி சாத்தியம்? ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு தினுசில் ஏராளமான கர்மா பாக்கியுடன் இருக்கிற போதேதான் பிரளயம் வருகிறது. வந்து அது வெளிப்பார்வைக்கு குரூரமானதாக தெரிந்தாலும் வாஸ்தவத்தில் பரம கிருபை பண்ணுகிறது. என்ன கிருபை என்றால், யாருக்கு எத்தனை வண்டி கர்மா பாக்கி இருந்தாலும் அதை கவனிக்காமல் அவர்களை மறுஜன்மாக்களில் இருந்து விடுவித்து சம்ஹாரம் என்ற பெயரில் ரெஸ்ட் கொடுக்கிறது. ஆனால் இந்த ரெஸ்டும் சாஸ்வத மோட்சமில்லை. போனால் போகிறது என்று ரொம்ப நீண்ட காலம் கொடுக்கிற ரெஸ்ட் தான். சாஸ்வத மோட்சம் ஜீவாத்மாக்களை புண்ணியம் பண்ணி சாதனை பண்ணி கர்மாவை கழித்து கொள்ளும் போது ஈஸ்வரனும் ஒட்டிக்கு இரட்டையாக கிருபை காட்டி ஏற்பட வேண்டியதுதான். ஜீவனுக்கு அந்த யோக்கியதை சம்பாதித்துக் கொள்ள சக்தி உண்டு என்று ஈஸ்வரன் நம்பி இப்படி வைத்திருக்கிறான். இது மனுஷ ஜாதிக்கு பெரிய பெருமை இல்லையா? அந்த பெருமையை புரிந்து கொள்ளாமல் கர்மா மூட்டையை பெருக்கிக் கொண்டு போகிறோம். ஓயாமல் ஜன்மா எடுக்கிறோம். அப்போதுதான் நாமாக சம்பாதித்துக் கொள்ளாத மோட்சத்திற்கு ஒரு சப்ஸ்டிடியூட் மாதிரி ஈஸ்வரன் பரமகருணையோடு பிரளயத்தில் ரெஸ்ட் தருகிறான். ஆனால் கர்மா பாக்கி இருக்கிறதே, அதை தீர்த்து கொண்டால் ஒழிய சாஸ்வத மோட்சம் என்ற பிரம்மானந்தம் எப்படி கிடைக்கும்? அதற்காகத்தான் மறு சிருஷ்டி ஏற்படுத்துகிறான். அதுவும் நாம் கர்மாவை கழித்துக்கொண்டு ஆனந்தத்திற்கெல்லாம் மேலான மோட்சானந்தத்தை சாதித்துக் கொள்ள சான்ஸ் கொடுப்பதுதான். இப்படி ஒரு சான்ஸ் கொடுப்பது பரம கருணைதானே. இதை உத்தேசித்துத்தான் ஆனந்த பைரவ பைரவிகள் தங்கள் நாட்டியத்தின் மூலம் மறு சிருஷ்டியை உண்டு பண்ணுகிறார்கள். ஜீவர்கள் கர்மாவை போக்கிக் கொண்டு மோட்சம் போக வாய்ப்பு தர வேண்டும் என்றே பண்ணுவதால்தான் தயையா என்று போட்டார். லோகத்தை உண்டு பண்ணும் தம்பதியானதால் ஜனக ஜனனி, நம் எல்லோருக்கும் அவர்கள் தந்தையும் தாயும் ஆவார்கள் என்று உறவு சொல்லி நம்மை அவர்களோடு அன்பில் கட்டி போடுகிறார். உபாப்யாம் ஏதாப்யாம் உதயவிதிம் உத்திச்சிய தயையா சனாதாப்யாம் ஜக்ஞே ஜனக ஜனனீமத் ஜகத் இதம். ஏதாப்யாம் உபாப்யாம், இப்படிப்பட்ட தாண்டவ லாஸ்யங்களை செய்பவர்களாக உங்கள் இரண்டு பேராலும் உதயவிதம் உத்திச்ச உலகை மறுபடி உதயம் செய்யும் முறையை உத்தேசித்து அந்த உத்தேசத்தை நீங்கள் காரியமாகவே பண்ணிவிட்டதால் என்பது தொக்கி நிற்கிறது. சாக்ஷாத் பரதேவதையும் பரமேஸ்வரனும் ஒரு உத்தேசம் பண்ணிவிட்டால் அது நிச்சயம் காரியத்தில் பலிதமாகிவிடும். காரியத்தில் அது நடந்தது என்று சொல்ல வேண்டியதே இல்லை. இதம் ஜகத், இந்த லோகமானது, அதாவது சமஸ்த பிராணிகளும் ஜனக ஜனனீமத் தந்தையும் தாயும் உடையதாக ஜக்ஞே ஆகிறது.
ஐயோ, சிருஷ்டியில் மாட்டிக்கொண்டோமே, மாயை இழுக்க ஆரம்பித்து விடுமே என்று பயப்படுகிற நம்மை பார்த்து ஆச்சாரியாள், பயப்படாதேயப்பா, அழாதேயப்பா என்று ஆறுதல் சொல்லி, சிருஷ்டியை மட்டும் ஏன் பார்க்கிறாய்? பார்த்தால் பயம்தான். யார் சிருஷ்டி செய்தது என்பதை நினைத்துப்பார். அப்பாவும் அம்மாவும் ஈஸ்வரனும் அம்பாளும் தான் இதை உண்டு பண்ணியிருக்கிறார்கள் என்பதை நினைத்துப்பார். தாய் தந்தை எங்கேயாவது கெடுதல் பண்ணுவார்களா? நம் நல்லதற்குத்தான் இதை செய்திருக்கிறார்கள். அவர்களை நினைத்தாயானால் கெட்டது நம்மை தொடாமல் ரட்சித்து நல்லதிலேயே சேர்ப்பார்கள். நீ நாதியற்று அனாதையாக கிடப்பதாக நினைத்தால்தான் உன்னை மாயை வந்து தாக்கும். உனக்கு பலமாக இருக்கிற பராசக்தியை பரமேஸ்வரனோடு சேர்த்து தாயும் தந்தையுமாக துணைக்கு இருக்கிறார்கள் என்று நினைத்துப்பார். மாயை ஓடிப் போய்விடும். நீ அநாதன் இல்லை. அந்த மாதா பிதாக்களை ரட்சகர்களாக கொண்ட சனாதன் நீ என்கிறார். குழந்தைகளாக நமக்கு மாதாபிதா என்று இரண்டு பேரும் இருப்பதாகச் சொன்னால்தான் நாம் சனாதர்கள் என்று தோன்றுகிறது. லோகத்தில் எப்படி இருக்கிறது? தகப்பனார் மட்டும் இருந்து அவர் என்ன சவரணையாக பார்த்து கொண்டாலும் தாயார் இல்லாவிட்டால் ஐயோ பாவம், தாயில்லா குழந்தை என்று அலாதியாக ஒரு பரிதாபம் உண்டாகத்தானே செய்கிறது. அதே மாதிரி அம்மா மட்டும் இருந்து எத்தனை வசதியாக பராமரித்தாலும் தகப்பனார் இல்லாத அனாதை குழந்தை என்ற பரிவு ஏற்படுகிறது. பராசக்தி என்றோ பரமேஸ்வரன் என்றோ ஏதோ ஒரு ரூபத்தில் பரபிரம்மம் லோகத்தை ரட்சிக்கிறது என்று சொன்னால் போதாதா? எதற்காக உமா மகேஸ்வரன், லக்ஷ்மி நாராயணன், ராதாகிருஷ்ணன், சீதாராமன் என்று இரண்டு பேரை சொல்ல வேண்டும் என்று கேட்பதற்கு இதுதான் பதில். நாம் எல்லாரும் குழந்தையானதால் ஜனக ஜனனி இரண்டும் வேண்டும். ஜனகன் பிதா, ஜனனி மாதா. இவர்களில் ஒருத்தர் இல்லாவிட்டாலும் அனாதை மாதிரித்தான் தோன்றும். இரண்டு பேரும் இருந்தால்தான் சனாதர் என்று அழுத்தமாகப்படும். ஸ்லோகத்தில் சனாதாபியாம் என்று வருகிறது. ஆனால் வேடிக்கை என்னவென்றால் அது அனாதைகளாட்டமா அனாதை போல இருக்கிற நம்மை குறித்து சொன்னது இல்லை. நமக்கு நாதனும் நாதையுமாக உள்ள சுவாமியையும் அம்பாளையும் குறித்து சொன்னது. அந்த இரண்டு பேரையுமே பார்த்து உபாப்யாம் ஏதாப்யாம் சனாதாபியாம் என்கிறார். சனாதர்களாக இருக்கிற உங்கள் இருவராலும் என்று அர்த்தம். இப்படி சொன்னால் அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் மேலே பிரபுஸ்தானத்தில் யாரோ இருந்து கொண்டு அவர்களுக்கும் ரக்ஷணம் தருகிறார் என்று அல்லவா ஆகிறது? இது விசித்திரமாக இருக்கிறதே. நாம் எல்லாம் அனாதை இல்லை. நமக்கு நாதனான ஈஸ்வரன் இருக்கிறான். அவனுக்குத்தான் நாதன் இல்லை. அவனை ரட்சிக்க என்று அவனுக்கு மேலே ஒரு பிரபு இல்லாததால் அதனால் அவன்தான் அனாதை என்று ஒரு பெரியவர் சொன்னார். இதை ஆச்சாரியாள் மாற்றிவிட்டாரா? இல்லை, இவர்களுக்கு மேலே வேறு யாரோ இருந்து இவர்களை சனாதர்களாக்கவில்லை. இவர்களுக்கு உள்ளேயே தான் பரஸ்பரம் ஒருத்தருக்கு மற்றொருவர் நாதராக இருக்கிறார்கள். சக்தியின்றி சிவன் இல்லை, சிவன் இன்றி சக்தி இல்லை. ஒரு பாவத்தில் அவள் சேஷம், இவன் சேஷி. இன்னொன்றில் அவன் சேஷம், அவள் சேஷி என்று முன்னே ஆச்சாரியாளே சொன்னார் அல்லவா?
அப்படி அவர்களுடைய லீலா வினோதத்தில் இவள் அவனுக்கு மேலே இருந்து கொண்டு காலகூட விஷத்தில் இருந்தும் மகா பிரளயாக்னியிலிருந்தும் அவனை ரட்சிக்கிறாள்.